அதில் போய் தெரியாதனமா அதுக்குள்ளே தலையை விட்டு அதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் ஒரு காரணமாக நான் நினைக்கிறேன் அதை விட முக்கியமான காரணம் வந்து ஒரு போடியத்தை ரெடி பண்ணி வச்சு அங்கே ஒரு மைக்கை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்ச்சை இன்றைக்கி வந்திருக்காரு வந்துட்டு சரி ரைட்டு இந்த ஷாட்டை முடிச்சுட்டு வந்து வச்சுருக்காங்க சொல்லிட்டு இறங்கும்போது போது வழுக்கு எடுத்துட்டுக்கு வந்து கையை ஊனி கையெல்லாம் அட்டி போட்டு இன்னும் கோபம் அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து சேர்ந்துருக்காங்க என்ன மாய மந்திரம் போட்டாங்கன்னு தெரில அவங்க சொல்கிறத மட்டும்தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தார் எல்லாத்துக்கும் அவங்க தான் அவங்கள அவர் திரும்பி கடைசி நேரத்தில் இல்லாமல் போச்சு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோட கிட்டத்தட்ட ஒரு லிமிட் பகுதியாகவே ஒரு ரெண்டு வருஷம் இருந்தாங்க ரெண்டு பேருமே தனி வீட்டில் ஸோ அப்படி இருந்தும் வணக்கம் சார் வணக்கம் விஷால் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மதகதராஜா ப்ரெஸ் மீட்டில் ஆக்சுவலாக இந்த படம் வந்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்தப்பட்ட படம் சார் அப்போ விஷாலும் டாப்பில் இருந்தார் சுந்தர்சியும் டாப்பில் இருந்தார் எதனால் அந்த படம் வரல இப்போ விஷாலுடைய உடல்நிலையை பார்க்கும்போது பல பேருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது எப்படி நடந்தது ஆக்சுவலாக இல்லை அந்த படம் ஏன் வரலைங்கிறதுக்கு வேணால் நம்ம முதல்ல பேசிடுவோம் ஆக்சுவலாக அந்த படத்தை தயாரித்த ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் அதில் ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார் ஸோ அதனால தான் அந்த படம் வந்து அப்படியே நின்று போச்சு பட் ரொம்ப ஆர்வமாக அந்த படத்தை உருவாக்கியிருந்தாங்க இன்றைக்கி அந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக மாறுங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இருக்குது ஏன்னா விஷால பார்த்த பிறகு அவரு பேசின பிறகு என்ன தான் பாடியிருக்காருன்னு சொல்லிட்டு போய் அந்த பாட்டை அப்புறம் தான் நான் பார்த்தேன் சரியான ட்ரெண்டிங்கான ஒரு பாட்டாக இருக்குது அது சம டியூனாக இருக்குது விஜயாண்டனி போட்ட டியூனு அப்புறம் அவர் பாடியிருக்கார் நல்லாயிருக்கு அந்த அந்த படத்தினுடைய ட்ரெயிலரு இது எல்லாமே பார்க்கும்பொழுது கொஞ்சம் இப்போ வரப்போகிற படங்களில் நல்ல ஒரு மாதிரி ஜாலியான கலகலப்பான ஒரு படமாக அது இருக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்புறம் விஷாலுடைய உடல்நிலை நிஜமாகவே வந்து ஒரு பேரதிர்ச்சிக்குரிய ஒரு சம்பவமாக இருந்துச்சு அது அவரை பார்த்தோன்னே நான் எனக்கு வந்து என்னன்னா அவரை வந்து பல இடங்களில் எப்படிப்பட்ட ஆளாக இருக்காருங்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் முக்கியமாக நம்ம அந்த ப்ரொடியூசர் கவுன்சில் அவர் தலைவராக இருக்கும்போது நம்மெல்லாம் இருந்தோம் இல்லையா நம்ம அந்த கவுன்சில் மெம்பருங்கிறதுனால ஆல்மோஸ்ட் அந்த அங்கே நடக்கிற கலவரங்கள் அந்த ஏரியாக்கள்லாம் நம்ம இருந்து பார்த்துருக்கோம் ஸோ இப்போ அவர் அதை டேகில் பண்ணுற விதம் அதே மாதிரி இருந்து ஆனால் டென்ஷன் தான் ஒரு மனுஷன் இப்படி ஆகிறதுக்கு முதல் காரணம் வந்து டென்ஷன் தான் அவர் தேர்ந்தெடுத்த ரெண்டு சங்கங்களுமே அந்த டென்ஷனில் இருக்கிற சங்கம் அதில் போய் தெரியாதனமா அதுக்குள்ளே தலையை விட்டார் அவர் அதுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் ஒரு காரணமாக நினைக்கிறேன் அதை விட முக்கியமான காரணம் வந்து அவர் இந்த பாலா படத்தில் நடித்தது அந்த கண்ணை வந்து ஒரு மாதிரியாக வச்சுக்கிட்டு பண்ணது அது வந்து இதுவாகவே அதாவது ஆக்சுவலாக இயல்பாக ஒரு கண்ணை அப்படி மாற்றலை கண்டாக்டர்கிட்ட போய் அந்த மொழி அப்படி வர்ற மாதிரி செட் பண்ணி அதை பர்மனெண்ட்டாக வச்சுட்டாங்க அது அந்த படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் பாலாக தெரியும் உங்களுக்கு ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு வருஷம்லாம் படம் எடுப்பார் அத்தனை வருடமும் அவர் கண்ணை வந்து அப்படியே தான் வச்சுருந்துருக்கார் அந்த ஃபிக்ஸ் பண்ணபடியே இருந்திருக்கு அந்த கண் அது ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு ஒரு பயங்கரமான தலைவலியை கொடுத்து அந்த தலைவலியை வந்து தீர்க்க முடியாமல் ஒரு கட்டத்தில் அவர் வந்து வேறு என்ன பண்ணால் அந்த தலைவலி தீரும்னு சில பழக்கங்களுக்கு அடிமையாகி அப்படியே மெல்ல மெல்ல ஒரு பெரும் குழிக்குள்ளே போய் விழுந்துட்டார் ஒரு பக்கம் டென்ஷனு இன்னொரு பக்கம் இது இப்படி எல்லாமே சேர்ந்து அவரை ஒரு நெருக்கடிக்கு உள்ள தள்ளிடுச்சு ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டார்னு நினைக்கிறேன் ரத்னம் படம் ப்ரெஸ் மீட்லாம் நம்ம பார்த்துருப்போம் அதில் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரம்பில் ஒருத்தருக்கு பிரச்சனை ஏற்பட்டால் தான் அந்த மாதிரியான நிரம்பியல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த கை கால் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவங்களால ஸ்ட்ரென்த்தாக இருக்காது ஏன்னா அதுக்கு நடுவில் என்ன நடந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் ரத்னம் படம் வெளியானதுக்கும் இப்போ ரொம்ப நாள் வந்து கேப்லாம் கிடையாது இதுக்கு நடுவில் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றது நடுவில் அவர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்காரு ஆக்சுவலாக இந்த ட்ரீட்மெண்ட் வந்து லண்டனில் கூட போய் பார்த்துட்டுலாம் வந்திருக்காரு அந்த ட்ரீட்மெண்ட்டின் விளைவாக இந்த மாதிரி எதாவது வந்துச்சான்னு தெரியல எப்பவுமே மருந்து கொடுக்கும்போது அந்த நோயை அது முத்த வச்சு மறுபடியும் குறைக்கும் சாப்பிடி ஒரு பழக்கம் வந்து சில மருந்துகளுக்கு இருக்குது ஒருவேளை வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு இது ஜாஸ்தியாச்சா என்னன்னு தெரில பட் அந்த மேடையில் வந்து ரொம்ப அழகாக அதை ஹேண்டில் பண்ணாங்க டிடி முதல்ல டிடிக்கு நம்ம அந்த போராட்டுகளை சொல்லணும் ஏன்னா அதுவே வேறு ஒரு காம்பியராக இருந்தால் இந்த பிரச்சனை கடைசி வரைக்கும் தொடர்ந்துருக்கும் அவர் நின்றுக்கிட்டே பேசியிருப்பார் அந்த நடுக்கம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கு இன்னும் கூட ஏன்னா வரும்போதே அவர் ரெண்டு இடத்துல தடுமாறி விழா பார்த்தாருங்கிற மாதிரிலாம் தகவல்கள் இருக்குது ஸோ அப்போ அந்த சூழலை கொஞ்சம் அந்த இறுக்கத்துலேருந்து மாற்றினது வந்து டிடி தான் இன்னும் நான் சொல்ல சொல்லணும்னு என்ன விரும்புகிறேன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு வருவதை தவிர்க்கணும் இப்போ எப்பவுமே நடிகர்களுக்கு இமேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ இந்த சம்பவத்தை பார்த்துட்டு நாளைக்கு ஒரு விஷால் படத்தை பார்க்குறோம்னு வைங்களேன் ஒரு பறந்து பறந்து போது நம்ம அதை என்னவா எடுத்துக்க முடியும் இதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வருபோது அவர் அது ஞாபகத்துக்கு வராது அப்போது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை அவர் தவிர்க்கிறது சரியாக இருந்திருக்கும் அதை மீறி அவருக்கு என்ன ப்ரெஷர்னு தெரில இன்னொன்று இந்த படம் வந்து ரொம்ப அவர் ரசித்து ரசித்து பண்ண படம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம் ஆகிடுச்சு இந்த நேரத்தில் நம்மளால ஒத்துழைப்பு இந்த படத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சி அவர் வந்திருக்கலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் இப்போ வந்த இடத்துல தான் இப்படி ஒரு சூழல் அமைஞ்சு போச்சு ஒருவேளை உள்ளே வரும் பொழுதே அவரை இவங்க கரெக்டாக கணிச்சுருந்தாங்கன்னா உடனடியாக ஒரு போடியத்தை ரெடி பண்ணி வச்சு அங்கே ஒரு மைக்கை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்ச்சை இன்றைக்கி வந்திருக்காது ஏதோ உடம்பு சரி இல்லாமல் வந்திருப்பா போயிட்டா இருப்பாங்கிற மாதிரியே போயிருக்கோம் இந்த நடுக்கம்லாம் அவ்வளோ நுணுக்கமாக யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க ஸோ ஒரு நடிகரோடு ட்ராவல் பண்ணுறவங்க முக்கியமாக அதெல்லாம் பார்க்கணும் அவருடைய உதவியாளரோ அல்லது அவருக்கு துணையாக வந்த யாரோ ஒருத்தர் இதெல்லாம் முன்னாடியே கரெக்டாக பார்த்து பண்ணியிருக்கணும் ஒரு போனியை ரெடி பண்ணுங்க அப்போ தான் சார் வருவார் அப்படின்னு எதாவது சொல்லியிருக்கணும் இது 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 முழுக்க முழுக்க கூட போனவங்களுடைய தவறாகவும் நான் பார்க்குறேன் ஒருத்தர் மனுஷனுக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிக்கடி நடக்கும் நம்ம கேள்விப்படுறோம் இந்த நேரத்தில் கூட ஒருத்தர் வந்து துணையாக இருந்திருந்தாங்கன்னா மேபி இதை தவிர்த்துருக்கலாம் ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் லக்ஷ்மிகரமான ஒரு பெண் வரப்போறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு அப்படி ஒரு ஒரு துணைவையாக இருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை தவிர்த்துருக்கலாங்களே சார் நிச்சயமாக திருமணம்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு மாற்றம் தாங்க இப்போ நீங்கள் வந்து கல்யாணமே வேணாம்னு சொல்லி பல வருஷமாக கடத்தின ஒருவருக்கு நீங்கள் திருமணம் பண்ணி வச்சிங்கன்னு வைங்களேன் அதுக்கப்புறம் தான் அதனுடைய அருமையாக ஒரு உணர்வு பல பேர் அந்த காலத்தில் வந்து வயசானவங்கெல்லாம் இதை ஏன் அட்வைஸ் பண்ணுறாங்க ஒரு வய ஒரு கடைசி காலத்தில் கஞ்சி வச்சு கொடுக்குறதுக்காக ஒரு ஆள் வேணும்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி சூழல்களை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவர் ஏதோ பிடிவாதமாகவே இருந்துட்டார் ஆக்சுவலாக நடுவில் வந்து ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண்ணோட ஒரு திருமணம் ஃபிக்ஸ் ஆகி அதுவும் வந்து கடைசி நேரத்தில் இல்லாமல் போச்சு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோட கிட்டத்தட்ட ஒரு லிவிங் டொகதராகவே ஒரு ரெண்டு வருஷம் இருந்தாங்க ரெண்டு பேருமே தனி வீட்டில் ஸோ அப்படி இருந்தும் அவர் அவர் மனதிற்குள்ளே வந்து அவங்கள திருமணம் செஞ்சுக்கணுங்கிற எண்ணம் மட்டும் வரவே இல்லை அதுக்கு என்ன காரணம்னா எப்படியாவது நம்ம அவங்க அப்பாவை வழி வாங்கணும் அதுக்கு இதுதான் நம்ம ரூட்டுங்கிற மாதிரி நினைச்சு ஏதோ சில வேலைகளை பண்ணிட்டாரு பேசிக்கலாகவே வந்து ரொம்ப ஹெவி டெம்பர் அவருக்கு உண்டு டக்குன்னு கோவப்படுற ஒரு கேரக்டர் அவர் அந்த படப்பிடிப்பில் நடந்த சம்பவங்கள்லாம் பல சம்பவங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஏன் விஷாலி விஷால் இவ்வளோ கோவப்படணும் அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன் ஒன்றும் இல்லை பாலச்சந்தர்ட்ட சந்தானம்னு ஒருத்தர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒருத்தர் ஒர்க் பண்ணார் கிட்டத்தட்ட அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் அப்போ ஒரு ஒரு பழைய படம் அந்த படம் பேர் நான் சொல்ல விரும்பல அந்த படத்தில் வந்து ஒரு கேரவன் விஷாலுக்கு சிங்கிள் டோர் வச்ச கேரவன் வேணுன்னு கேட்டிருக்கார் ஏன்னா அது கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும் இந்த டபுள் டோரை விட சிங்கிள் டோருங்கிறது கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும் டபுள் டோர்னால் பக்கத்தில் ஒருத்தரை தங்க வச்சுப்பாங்க நடுவில் திடீர்னு கதவை திறந்துட்டு வரலாம் போகலாம் அது ஒரு மாதிரி எந்த நேரத்தில் கதவை தட்டுவாங்கன்னு தெரியாது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டு ஸோ அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறார் நம்மளே காசை கொடுத்துருவோம் நமக்கு என்ன தேவையோ அதை ப்ரொவைட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இவருடைய உதவியாளர் அவர்கிட்ட சொல்லி இதுமாரி சிங்கிள் டோரு அப்படின்னு அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள் எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக ஒரு இப்போ ஒரு கேரவன் வச்சோம்னா அதுக்கு இவ்வளோ பதினஞ்சாயிரம் இதுவே டபுள் டோர்னா பத்தாயிரத்தில் ரெண்டு பேர் தெங்கல் ஆமாம் எந்த இடத்துல ஒரு செலவை குறைக்கலாமேனு அவங்க பிளான் பண்ணுவாங்க இப்போது டபுள் டோர் வச்ச கேரவன் மறுநாள் வந்துருச்சு வந்தால் இவருக்கு ஒரே ஆத்திரத்துக்கு உச்சியில் கத்தி தீக்குறாரு இப்போ தீர்த்துட்டு சரி ரைட்டு இந்த சாட்டை முடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன் இவங்களேன்னு சொல்லிட்டு இறங்கும்போது வழுக்கி அடிச்சிட்டு கீழே விழுந்து கையை ஊனி கையெல்லாம் அடிப்பட்டு இன்னும் கோபம் ஜாஸ்தியாகி கூப்படியாக இருந்தாலும் ஒரு அறுபத்தஞ்சி வயசு ஆள் வந்து நிற்கிறார் எவ்வளோ திட்டம் அவர் இந்த ஏஜுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா அது இந்த படப்பிடிப்பில் உள்ளவங்க எல்லாருமே முகம் சுழிக்கிற அளவுக்கு அன்னைக்கு வந்து ஒரு திட்டினதல்லன்னு சொல்கிறாங்க டக்குன்னு அவர் கடைசியாக காலிலே வந்துட்டார் சார் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அவர் கோவம் அடங்குச்சின்னு சொன்னார் அதுக்கப்புறம் அவரோட கொஞ்சம் தோழமையாக சார ஏதோ ஆத்திரப்பட்ட தப்பாடுத்துக்காதீங்கெல்லாம் அவர் சொன்னதெல்லாம் வேறு ஆனால் அந்த ஆத்திரத்தை குறைக்க முடியாத அளவுக்கு அவர் வந்து ஒரு டென்ஷன் பார்ட்டியாகவே இருந்திருக்கார் அவர் படப்பிடிப்புலேயும் சரி இங்கே பஞ்சாயத்துன்னு வந்தால் அங்கேயும் சரி அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே பல முக்கியஸ்தர்களுக்கு எதிரான முடிவுகளாக தான் இருந்துச்சு அப்போ அவங்களுடைய பகை ஒரு பக்கம் பாலாவால் ஏற்பட்ட ஒற்றை தலைவலி ஸோ இது எல்லாம் சேர்ந்து பெரிய இன்னொரு பக்கம் ப்ரொடக்ஷன் அவரை பொறுத்தளவுக்கு என்னென்னா அன்னன்னைய கணக்கு அன்னன் முடிக்கணும் அப்படி ஒரு ஆள் இப்போ விஷால் தயாரிக்கிற படம் இருக்குல்ல விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி தயாரித்த படங்களில் ராத்திரி பத்து மணி பதினோரு மணிக்கு ஷூட்டிங் முடியுதுன்னா பதினோரு மணிக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர் கொண்டாந்து வச்சு எல்லா பில்லையும் கொண்டா அப்படின்னு உட்காந்து அவரே கணக்கு பார்த்து கிட்டத்தட்ட ரெண்டு மணிக்கு தான் போய் படுப்பாரான் அன்னைய கணக்கு அன்னைக்கு முடிச்சிடணும் இந்தா பேட்டா எல்லோரும் பிடி முடிச்சுட்டு தான் போய் படுப்பாரா அப்போது ஒரு பக்கம் இந்த தலைவலி ஸோ இப்படி எல்லாமும் சேர்ந்து மெல்ல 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 தானே அது உடம்புல பரவும் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவாங்களா அதுதான் அது அது வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இருக்குது அவங்க அண்ணி ஒரு பேட்டியில கூட சொன்னாங்க விஷால் அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணீங்க ரெண்டு பேரும் நடிச்சீங்கன்னப்போ நான் விஷாலை பத்தியே பேச விரும்புலன்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டாங்க அப்படி என்ன அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்காங்க அது வந்து பல குடும்பத்தில் நடக்கிறது அண்ணன் தம்பி பிரச்சனை சொத்து பிரச்சனை இதெல்லாம் நிறைய நடக்கும் நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம் ஆக்சுவலாக என்னன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து விஷாலை ப்ரொடக்ஷன்லேயும் அவங்க அண்ணனையும் ஹீரோவாகவும் மாற்றுறது இதுதான் அவருடைய நோக்கமாக இருந்துச்சு ஆனால் அப்படியே உல்ட்டாவாக மாறிப்போச்சு விஷால் ஹீரோ ஆகிட்டாரு அவங்க அண்ணன் படத்தை ஏறி போலார் ஆகிட்டார் அவரும் ஒரு படத்தில் நடிச்சார் பெருசாக போகலை ஸோ அதனால் அப்படி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன் பட் குடும்பம் சொத்துக்கள்னு வரும்பொழுது ஒரு பெரிய எனிமிட்டி ஒன்று கிரியேட் ஆகும் அதுதான் இந்த விஷயத்தில் நடந்திருக்குன்னு வச்சிங்களேன் மற்றபடி வந்து அவங்க வேறு ஏதாவது காரணமாக இருக்கும் அது மட்டும் இல்லாம அவருடைய நண்பர்கள் ரெண்டு பேர் இருந்தாங்களா சார் எப்போ கேட்டாலும் விஷால் அவர்கள் வந்து ரீச் பண்ண முடியல அதாவது சங்கத்துல பிரச்சனை வந்தாலும் ரீச் பண்ண முடியல இல்ல அப்படின்னா ஒரு படம் வந்து கதை சொல்லணும்னால ரீச் பண்ண முடியல எப்பவுமே நாட் ரீச் தான் இருக்கு அப்படின்னாங்க சோ அது இவங்க ரெண்டு பேர் எதனால வந்து விஷால் யார் கூட சேர விடாம பண்ணாங்க அதனால அவருக்கு எவ்வளவு லாபம் வந்தது எவ்வளவு நஷ்டம் வந்தது டோட்டலா அவருக்கு லாஸ் தான் அவங்களால ஆக்சுவலா வந்து அவங்க நமக்கு உதவியா இருப்பாங்கன்னு அவர் நினச்சிருக்கிறாரு ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து அவரை சுற்றி ஒரு வளையம் அவங்க போட்டாங்க எப்பவுமே ஒரு பரபரப்பாக ஒருத்தர் வளர்ந்து வர்ற நேரத்தில் அல்லது ஒரு வளர்ந்துட்ட நேரத்தில் இவரை வைத்து நாம சில காரியங்களை சாதிச்சுக்கலாங்கிற ஒரு முடிவு சில பேர் எடுப்பாங்க ஸோ அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து சேர்ந்துருக்காங்க என்ன மாய மந்திரம் போட்டாங்கன்னு தெரில அவங்க சொல்கிறத மட்டும்தான் அவர் கேட்டுக்கிட்டு இருந்தார் எல்லாத்துக்கும் அவங்க தான் அவங்கள அவர் பிரிஞ்சதே கிடையாது எதிர்காலத்தில் கூட இவங்க பிரிய மாட்டாங்கிற அளவுக்கு அந்த நட்பு வந்து ரொம்ப பலமாக இருந்துச்சு அப்போது இவரை வச்சு ஒரு படத்தை அவங்க தயாரிக்கிறாங்க அத்தி அதில் தான் வந்து அவர் உணர்றார் வந்து கடைசியாக என்ன பண்ணாங்கன்னா அந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் தயாரிப்பாளர் கிடையாது இவங்க ரெண்டு பேரும் தான் அதில் அவர் நடிக்கை தான் செஞ்சார் அதில் ஏதோ ஒரு பெரிய தொகை சம்பள விஷயத்தில் அவர் இழந்திருக்காரு அதை தாண்டி பெப்சி மாதிரி ஒரு பெரிய அமைப்புகள்லாம் பில்லு பாக்கி வச்சு போயிட்டாங்க எல்லாம் விஷால் கொடுப்பாரு விஷால் கொடுப்பாரு அன்றைக்கி விஷால் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்தார் நடிகர் சங்கத்தில் இருந்தார் சரி அவர்கிட்ட அப்புறம் வாங்கிக்கலாமேன்னு அவங்களும் ஃப்ரீக்வெண்ட்டாக விட்டாங்க கடைசியாக பார்த்தா அந்த கணக்கையும் இவங்களுக்கு தலையில் கட்டிவிட்டு போயிட்டாங்க அவங்க அதுக்கப்புறம் தான் அவர் உணர்ந்தார் ஐயோ இவங்கள நம்ம ட்ராவல் பண்ணியிருக்க வேணாமே அப்படின்னு ஆனால் அதான் சொல்கிறேனே இந்த டென்ஷன் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பள்ளி சாம்பாரில் கொட்டினா எவ்வளோ இருக்கும் ஆளுக்கு ஒரு ஸ்பூன் தான் போடுறது ஒரு ஸ்பூன் தான் நினச்சி போடுவாங்க ஆனால் பத்து ஸ்பூன் விழுந்ததுன்னா சாம்பார் என்ன ஆகும் ஸோ அந்த மாதிரி ஆயிட்டாரு விஷன் ஆளாக அவருக்கு வந்து பிரச்சனை தான் கொடுத்தாங்களே தவிர யாருமே அவருக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை கொடுக்கல அதுதான் இதில் இருந்த பிரச்சனை இறுதியாக எனக்கு ஒரு கேள்வி என்னப்பட்டதுன்னா எல்லாரும் ஊடகம் ஒன்று ஒன்று பேசிட்டேன் ஆனா இதே மாதிரி தான் விஜயகாந்த் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட துரோகத்தை தாங்கி கொள்ள முடியாம ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவருக்கு அந்த நிரம்பு ப்ராப்ளமே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம் அவர் நடந்து வந்ததும் அவர் உடம்புல ஏற்பட்ட கடைசி தோய்வும் இவருக்கும் பார்க்கும்போது ஒரே மாதிரி இருந்தது பார்க்க முடிஞ்சுதான் இல்லை எனக்கு வந்து அவருக்கு அவருக்கு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க பட்டு உடல்நிலை ஒத்து ஒத்துழை ஒத்துழைக்கல அது அது வந்து வேறு ஒன்றும் அதில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போகிறதுக்கு ஒன்றும் இல்லை அதில் பட் இவருக்கு கொஞ்சம் ஏஜ் கம்மி அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகும்போது ஒரு இப்போ ஒரு ஏஜ் பட் இவருக்கு வந்து இன்றைக்கி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஏஜை கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு ரெக்கவர் ஆகிற வயசு தான் இது ஸோ அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்பிக்கை தானே எல்லாமே இல்லை நான் தவறாக சொல்ல அவருக்கும் அன்னைக்கு ஹைப்பர் டென்ஷன்ல தான் ஏற்பட்ட ஒரு பெரிய ஆச்சு அப்படின்ற அதை தான் சொல்கிறேன் நிச்சயமா இருக்குங்க நானே வந்து சில பஞ்சாயத்துகள்லாம் பார்க்கும் பொழுது அந்த அந்த பஞ்சாயத்து தீர்ப்பை சொல்கிற இடத்துல இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள் நடந்துகிற விதத்தை பார்த்தா எனக்கு பயமா இருக்கும் யாரோ ரெண்டு பேர் நல்லா இருக்கணும் இவங்க உட்காந்து இப்படி சண்டை போடுறாங்களே இவங்களுக்கான உடல்நிலை என்ன ஆகுறது அப்படின்னு நான் நினப்பேன் அப்படி பல பேரை நான் பார்த்துருக்கேன் பிரச்சனையாக இருக்கும் இவருக்கும் இவருக்கும் பிரச்சனையாக இருக்கும் ரெண்டு பேரும் கொண்டு வந்து உட்கார வச்சு பேசுகிறவங்க இவங்க ரொம்ப பெரிய டென்ஷன் ஆகி லவ் போதி போன் கத்தி எந்திரிச்சு அட்டிக்க போய் அந்த அந்த இடமே ரணகலமாக இருக்கும் எல்லாம் முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக கிளம்பி போயிடுவாங்க அதுக்கப்புறம் ஒரு தண்ணியை குடிச்சிட்டு மாத்திரையை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க லைஃப்பை ரன் பண்ணணும் அது கொஞ்சம் நாள் இவங்களுக்கு ஊரில் இருக்கிற மொத்த வியாதியும் வரும் இந்த இந்த சங்கங்களில் பொருட்படுத்துகிற பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அதுதான் விஜயகாந்துக்கு வந்தது விஷாலுக்கு வந்திருக்கு அதுல தான் சொன்னோமே தவிர நம்ம அவரு சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வரணும் ஏன்னா அன்னைக்கு ஒரு அழுத்தத்தால் அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது அதுதான் நான் வச்சு உங்ககிட்ட நான் கேட்டேன் சீக்கிரமா அவரும் வரட்டும் அடுத்து படங்கள் ஏதாவது கமிட் பண்ணியிருக்காரா சார் அவரு அடுத்து வந்து அவர் ஃபைவ் ஸ்டார் கதிரேசனுக்கு ஒரு படம் பண்ணணும் அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு பண்ணணும் அப்புறம் சத்யஜோதிக்கு ஒரு படம் பண்றதா கமிட்டா இருக்காரு பட் அட்வான்ஸ் எதுவும் வாங்கலை மோரல் கமிட்மெண்ட்டு தான் பட் இப்ப பாருங்களேன் நேற்று இவர் வந்த பிறகு இனிமேல் யார் இவரை வச்சு படம் எடுக்க முன்னாள் இப்போ படங்கிறது ஒரு விஷாவை வச்சு நீங்கள் படம் பண்ணிங்கன்னா குறைச்சலா ஒரு அறுபது எழுபது கோடி அதுக்குள்ளே போடணும் இல்லாமல் நீங்கள் ஒரு படத்தை எடுக்க முடியாது அப்போ அவருடைய உடல்நிலை என்னென்னே தெரியாமல் நீங்கள் வந்து எப்படி படத்தை போட முன் வருவீங்க அப்போது ஒரு நடிகருங்கிறவர் எல்லா நேரத்திலும் விழிப்போட இருக்கணும்ல இப்போ அவர் இன்னும் நல்லா ரெக்கவர் ஆகி இன்னொரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து விஷால் நல்லா ஆயிட்டாரு அப்படிங்கிறது தெரிகிற வரைக்கும் புது தயாரிப்பாளர்கள் யாரும் போக மாட்டாங்க அதுதான் இப்போ இருக்கிற நிலைமை ஓகே சார் அடுத்த காணொலியில் கண்டிப்பாக பாசிட்டிவான செய்தியோட சந்தி நிச்சயமாக கரெக்டாக கேம் சேஞ்சர் இல்லாமா சார் ம்